அதான் நான் போய் சொல்லுவேன். அப்ப சரியானது எனக்கு தெரிஞ்சா கூட மனிதன் கரெக்டா மக்களுக்கு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அவனுடைய ஆசாபாசங்களுக்கு தகுந்தவாறு என்ன செய்வான்? சொல்லுவான். சில உண்மைகளை சொன்னால் அடி விழுவும்னா சொல்ல மாட்டான். சில உண்மைகளை சொன்னால் நஷ்டமாகும் என்றால் சொல்ல மாட்டான். சில பொய்களை சொன்னால் ஆதாயம் கிடைக்கும் என்றால் அதை போய் சொல்லுவான். சில வழிகேடுகளை நல்லது என்று சொன்னால் நம்ம உலகத்தில் சிறந்து வாழலாம் என்று சொன்னால் அவன் மனசாட்சிக்கு விரோதமாக அதை போய் மக்கள்கிட்ட சொல்லுவான். அப்ப மனிதர்கள் வந்து அறிவை கொண்டு சரியானதை கண்டுபிடித்து விட்டால் கூட கண்டுபிடிச்சதையெல்லாம் கரெக்டா சொல்லுவான்னு உங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அவன் மனசாட்சிக்கு மாற்றமாக என்ன செய்வான்? அவனே செயல்படுவான். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு உதாரணத்துக்கு நீங்கள் கண்டுகொள்ளலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சில தீமைகள் பளிச்சுன்னு தெரியும். புகை பிடிக்கிறது தீமைன்னு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். புகை பிடிக்கிறவனுக்கே தெரியுமா தெரியாதா? தெரியும். அமுல்படுத்த இயல அவனுக்கு. அவனே சொல்றான் தப்பு தான், அப்ப என்ன குடிக்கிற முடியல. அப்ப சரியானதை கண்டுபிடிச்சா கூட அவன் தனக்கே அதை சொல்லிக்கொள்ள முடியவில்லை. குடிக்காம இருக்கிற நல்லதுன்னு அவனுக்கு தெரிகிறது, ஆனா குடிக்கவும் செய்கிறான். அப்ப நமக்கு மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுகிற பொறுப்பை யார்கிட்ட விட முடியாது? மனுஷன்ட்ட விட முடியாது. அது போக ஒரு காரியத்தில் நல்லது கெட்டதை தீர்மானிக்கிறவனா இருந்தால் அவனுக்கு எப்படிப்பட்ட அறிவு இருக்கணும் தெரியுமா? எல்லா காலத்தையும் கடந்த அறிவு இருக்கணும். அவனால் தான் கரெக்டானதை கண்டுபிடிக்க முடியும். நான் இன்றைக்கு நல்லதுன்னு நினைக்கக்கூடியது 10 வருஷத்துக்கு பிந்தி வர்றவனால பொய்ன்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு கரெக்டானது சொல்லக்கூடிய விஷயம் வந்து 25 வருஷத்துக்கு பிறகு கரெக்டாக இருக்காதுங்க. உலகம் மாறும் போது, நிலைகள் மாறும் பொழுது நம்ம சொன்னது பொய்யை பொய்ப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த காலத்தில் விளங்காம நான் சொல்வது சரி என்றிருப்பார்கள். 25 வருஷத்துக்கு பிறகு வர்றவன் இன்னும் இப்படி உளறி இருக்காம்பாங்க. நான் எது சொல்வதை நல்லது என்று ஒரு காலத்தில் உலகம் சொன்னதோ அதையே பைத்தியக்காரத்தனம் என்று இன்னொரு காலத்தில் என்ன செய்யும் உலகம் சொல்லும். அப்ப கரெக்டான விஷயத்தை எந்த அறிவை கொண்டு கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? இந்த சிந்திக்கிற அறிவை கொண்டு கண்டுபிடிக்க முடியாது. முக்காலத்தையும் உணர்ந்திருக்கிறவனுக்கு தான் கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு என்ன நடக்கும், 100 வருஷத்துக்கு பின் என்ன நடக்கும், லட்சம் வருஷத்துக்கு பின் என்ன நடக்கும், அவ்வளவையும் கண்டுபிடித்த ஒருத்தனால் தான் என்ன செய்ய முடியும்? இந்த வழியைத்தான் உலகத்துக்கு கொடுக்க இயலும்னு சொல்ல முடியும். இல்லைன்னு சொன்னா அவன் கண்டுபிடிக்கிற வழி வந்து அவன் காலத்துக்கே நிக்காது. அவன் காலத்துல அடுத்த வாரம் மாறி போயிடும். எத்தனை பேர் ஒரு கருத்தை சொல்லிட்டு அடுத்த வாரம் மாத்துறாங்களா இல்லையா? எத்தனை பேர் நாங்கள் போன மாசம் காப்பி குடிக்கிறது கெட்டதுன்னு சொன்னோம், இந்த மாசம் காப்பி குடிக்கிறது நல்லதுன்னு சொல்றோம். ஒருத்தன் தானே சொல்றான். ஒருத்தன் தான் சொல்றான் காப்பி குடிச்சா நல்லதுங்கிறான், ஒருத்தன் தான் சொல்றான் காப்பி குடிக்கிறது கெட்டதுங்கிறான். ஒரு சின்ன ஒரு வார இடைவெளியில, ஒரு மாச இடைவெளியில, ஒரு வருஷ இடைவெளியில ஏன் முக்காலம் அவனுக்கு தெரியல? அப்ப நாளைக்கு இதை மாத்துவான். அப்ப மனிதர்கள் வந்து எல்லா காலத்தையும் அறிந்தவர்களாக இருந்தாலாவது அவன் அந்த பொறுப்பு ஒப்படைக்கலாம். அந்த மாதிரி அறிவை நமக்கு என்ன செய்யல, அல்லாஹ் தரவில்லை. அதுபோக நமக்கு எவ்வளவுதான் பெரிய அறிவாளியா இருந்தாலும் அந்த அறிவை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய பல பலவீனங்களோடு நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப மூளையை அல்லாஹ் கொடுத்தா கூட இந்த மூளை ஒழுங்கா வேலை செய்வதற்கு பல காரணங்கள் அமைந்திருக்கணும். எல்லாம் ஒழுங்கா அமைஞ்சிருக்குமா?
கவலையே இல்லாமல் எப்பவும் இருக்கிற ஒரு மனுஷன் இருக்கிறானா? கோபமே படாமல் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், எப்பவுமே கோபம் வராத ஒருத்தன் இருக்கிறானா? எந்த விதமான பிரச்சனையும் டென்ஷனும் இல்லாத ஒரு மனுஷன் அப்படி நிலையை சந்திக்கிறானா? ஒரு மனுஷன் கிடையாது. அப்ப எப்படி ஒரு மனுஷன் சொல்ற நம்ம ஏத்துட்டு போக முடியும்? அவன் கோபத்துல சொன்னானா, ஆத்திரத்துல சொன்னானா, கவலையில சொன்னானா, அவன் என்ன சொன்னா யாருக்கு தெரியும்? எந்த அளவுக்கு சொன்னாங்க நபிகள் நாயகம்? மார்க்க விஷயத்தை விட்டுருங்க, ஒரு உலக விஷயத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யக்லில் காலி வஹுவ கல்பான் ஹீன யக்லி வஹுவ கல்பான். ஒரு நீதிபதி இருக்கிறார், அவர் சீட்ல உட்கார்ந்தாரு. இது மார்க்க விஷயம் கிடையாது, இந்த சொத்து யாருக்குரியதுங்கிற விவகாரம், என்னுடையது உன்னுடையது ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வந்துட்டாங்க, இப்ப நான் தீர்ப்பளிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கோபமா இருக்கும்போது ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்க கூடாது. அவன் சரியான கோபத்தில் இருக்கான், ஏதோ பிரச்சனை சண்டை போட்டு வந்து உட்கார்ந்துருக்கான் சீட்ல. இப்ப என்ன செய்ய மாட்டான்? இவன் வாதத்தையும் கவனிக்க மாட்டான், அவன் வாதத்தையும் கவனிக்க மாட்டான். கவனிச்சாலும் ஏனோ தானோ கவனிப்பான், சீக்கிரம் விட்டு போகணும்னு நினைக்குவான். அரைகுறையா தீர்ப்பளிச்சுட்டு யாரு சொந்தக்காரன் அவனுக்கு அநியாயம் பண்ணிவிட்டு யாரு அந்த சொத்துக்கு சொந்தக்காரன் இல்லையோ அவனுக்கு உரியன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அப்ப தீர்ப்பளிக்கும் போது என்னவா இருக்கணும்? நம்ம நிதானமா இருக்குமான்னு பார்க்கணும். கோபமா இருந்தா ஒத்தி வைக்கணும்னு நினைச்சு இறங்கி போயிட்டு இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபமாக இருக்கும்போது தீர்ப்பளிக்காதீங்க, இதெல்லாம் மனிதனுடைய சிந்தனையை வந்து சரியான முறையில் செயல்படுவதிலிருந்து தடுத்துரும். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? அவனுக்கு கோபம் வருமா? கோபம் தான் தடுமாறி டென்ஷன் ஆயிருவானா? அல்ல மறந்துடுவானா? அவனை ஏதாவது பாதிக்குமா? அப்ப இந்த நமக்கு நேர்வழி காட்டுறவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பலவீனங்கள்லாம் இல்லாம இருக்கணும். அப்படி ஒருத்தனை காட்டினா மனுஷனை பின்பற்றிட்டு போகலாம். அப்ப நம்ம இந்த ஒரு அடிப்படை விளங்காத காரணத்தினாலதான் இமாம்கள் சொன்னாங்க, பெரியார்கள் சொன்னாங்க, மகான்கள் சொன்னாங்க, அஜர்த்து சொன்னாங்க, மௌலானா சொன்னாங்க. போற இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அஜர்த்து சொன்னா சரியா இருக்கும்னு சொல்லி சைத்தான் நம்ம உள்ளத்துல போடுறோம். அது எப்படி சரியா இருக்கு? மௌலானாக்கள் சொன்னா சரியா இருக்கும்னு என்ன செய்யறான் சைத்தான்? நம்ம மௌலானாட்டையும் தப்புன்னு நமக்கு விளங்க மாட்டேங்கிறோம். அவருடைய சிந்தனையில அவருடைய முடிவுகள்ல தவறு தான் வரும், மனிதன் தான் தப்பு வரும், 100% கரெக்டா அவர்களுக்கு சொல்ல முடியாது என்பதை நம்ம என்ன செய்யறோம்? விளங்க மறுக்கிறோம். இந்த பேசிக்கை விளங்காத காரணத்தினால்தான் நிறைய மசாயில்கள்ல சண்டை, கொள்கையில சண்டை, கோட்பாடுகள்ல சண்டை, வணக்க வழிபாடுகள்ல சண்டை, எல்லாம் மேட்ரு எங்க வருது? எதை அடிப்படையை ஏத்து அங்கதான் மேட்ரு. அல்லாஹ் மட்டும்தான் வழிகாட்டின்னு ஏத்துக்கொண்டால் அவன் ஒரு மாதிரியா நடப்பான். எதை வேண்டாலும் வழிகாட்டி ஏத்துக்கிறவன் நினைச்சான்னா வேற மாதிரி நடப்பான். அப்ப பேசிக் எப்ப மாறுகிறதோ அது மாதிரி கட்டணம் மாறுமா இல்லையா? பேசிக் அஸ்திவாரம் எப்படி நீங்க போடுகிறீர்களோ அதன்படிதான் கட்டிடம் எழும்பும். அஸ்திவாரத்தை முக்கோணமா போட்டா கட்டிடம் முக்கோணமா தான் எழும்பும். அஸ்திவாரத்தை வட்டமா போட்டா கட்டடமும் வட்டமா தான் எழும்பும், வட்டமாக தான் எழும்பும். அப்ப நம்ம அஸ்திவாரத்தை எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறான், நான் தான் உனக்கு நேர்வழி காட்டுவேன், என்னிடமிருந்து தான் உனக்கு நேர்வழி வரும், நான் சொல்றதை மாத்திரம் தான் நீ பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் போது சொல்லி அனுப்புகிறான். சில நேரங்களிலே நபிமார்கள். ஒரு மனிதன் வந்து நல்லவர் என்பதற்காக தப்பான முடிவுக்கு வரமாட்டார் என்று நம்ம நினைக்கிறதா இருந்தா நபிமார்கள் தான் ரொம்ப நல்லவங்க. அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல ரொம்ப நல்லவங்க யாரு? வேற நல்லவங்க எல்லாம் விட்டுறலாம். கன்ஃபார்மா நல்லவர்கள் சொல்றது யாரு? நபிமார்கள் தான் நல்லவர்கள். சரியாக சிந்திக்கக்கூடியவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதுவும் மனிதர்கள் யாரு தான்? நபிமார்கள் தான். ஏன்? அது செலக்ட் இறைவன் பண்ணது. நபிமார்கள் என்பவர்கள் யாரு? அல்லாஹுவால் தேர்வு செய்யப்படுறாங்க. ஒரு பணியை ஒப்படைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் செலக்ட் பண்ணாலும் எப்படி இருப்பாரு? கரெக்டா இருப்பாரு இல்லையா? நம்ம அறிவை விட நல்ல அறிவு இருந்தா தானே அவர் தேர்ந்தெடுப்பான். அல்லாஹ் நம்மளை விட நல்ல பண்பாடு இருந்தா அவர் தேர்ந்தெடுப்பார். இருக்கிறதுல பார்த்து அல்லாஹ் ஒரு ஆள் நீதான்ப்பா எனக்கு தூதருக்கு தகுதியான ஆளு அப்படின்னு அல்லாஹ் தேர்வு செய்யறான்னு சொன்னா நாணயம், நம்பிக்கை, நேர்மை, ஒழுக்கம், பண்பாடு, சொல்லாற்றல், மக்களுக்கு எடுத்து சொல்ற விதம் எல்லாத்திலையும் அவர் வந்து சிறந்தவராக இருப்பார். அல்லாஹ்வுடைய தேர்வில் என்ன வராது? தவறே வராது. அப்படி தேர்வு செய்யப்பட்ட நபிமார்களை வைத்து அல்லாஹ் சில பாடங்கள் நமக்கு சொல்றான். என்ன சொல்றான்? வஹி இல்லாம அல்லாஹ்வுடைய கட்டளை எதிர்பார்க்காம அவங்களா சொல்லக்கூடிய நேரத்தில் நபிமார்கள் தப்பு பண்ணி போடுறாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து வஹியை வாங்கி சொல்லும் போதெல்லாம் கரெக்டா சொல்லி போடுறாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து வஹி இல்லாம சொல்வார்களே ஆனால், அவங்களாக ஒரு டிசைட் பண்ணி ஒரு முடிவு எடுப்பார்களே ஆனால் பல சந்தர்ப்பங்கள்ல அது தவறான முடிவாக ஆகி அல்லாஹ் கண்டிக்கிறான், நபிமார்களை கண்டிக்கிறான். இது நம்ம திருக்குறான்லையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகள்லையும் பரவலாக நம்ம என்ன செய்யறோம்? அந்த நிலைப்பாடுகளை நம்ம பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய ஊர்ல மக்காவில் இருக்கக்கூடிய ஆரம்ப காலம், அப்ப குறைஷிகள் எல்லாம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து எதிர்க்கிறாங்க இல்லையா? எதிர்க்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய பொய் சொல்றாங்கன்னு நினைச்சு எதிர்க்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற உண்மைன்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன் தெரியுது? அவங்க பாக்குறாங்க, சின்ன வயசுல இருந்து பாக்குறாங்க, இவர் பொய் சொல்லல, இதை எதிர்பார்க்கல, காசு பணத்துக்கு ஒரு ஆசைப்படல, நல்ல வசதியா இருக்கிறாரு. நபியா இருக்கும் நல்ல வசதி தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜதக ஆயிலன் பாக்குனா, நீ ஏழ்மையாக இருந்து நான் உன்னை பணக்காரனாக்குறேன் அல்லாஹ் என்ன செய்யறான்? வஹி துவக்க காலத்துல சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரிலேயே நல்ல பெரிய பணக்காரராக இருந்தார்கள். பணத்துக்கு இவர் சொல்லல, உங்களுக்கு தெரியும். ஊர்லேயே நல்ல உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். ஒரு பெருமைக்காக சொல்றா இருந்தா கீழே உள்ளவன் தான் ஒரு அந்தஸ்துக்காக இதை சொல்லுவான். அவர் ஏற்கனவே நல்ல குலத்தில் உள்ளவராக இருக்கிறார். நாணயம், நேர்மை, அமீன், சாதிக்கின்றெல்லாம் மக்களிடத்துல நற்பெயர் பெற்றவராக அவர் இருக்கிறார். இப்படி எல்லாம் இருந்ததுனால மக்காவுல உள்ளவர்களுக்கு தெரிந்தது இவர் இறை தூதருங்கிறார.